Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ முத்து ஒரு வின் பண்ணார், ஒரு டாஸ்க்கை பெர்ஃபார்ம் பண்ணாருனாலும் இவனுங்களுக்கு பிரச்சனை, பண்ணலனாலும் கதறுவானுங்க. அதாவது காலையிலெல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, முத்துவால் ஒன்றுமே பண்ண முடியல, சத்யா கிட்ட உருண்டு பிறண்டு பார்க்குறான், ஆனால் ஒரு பேட்ச் கூட எடுக்க முடியல, சும்மாவே உட்காந்துருக்கான் மக்கு முத்து அப்படின்னாங்க. ஆனால் இப்போ ஜெஃப்ரி கிட்டேருந்து ரெண்டு ஹார்ட் முத்து எடுத்தார். அதுவும் அவரோட திறமையால் எடுத்தார். மற்றவங்கள மாதிரி ரொம்ப அது மஞ்சரியெல்லாம் டூ மச்சாக போகிறாங்க. அந்த முட்டையெல்லாம் பவித்ராக்கு வாய்க்குள்ளேயே வச்சுக்கோ, ஒவ்வொரு தடவையும் வாயில் வச்சுக்கோ, மோந்து போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தெரியல சீரியஸாக ரா எக் சாப்பிட்றவங்க அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. அதை சீரியஸாக அப்படி ஒரு மாதிரி அந்த அளவுக்கு ஒரு டிஸ்கஸ்டிங்காக இல்லாமல் நீட்டாக பண்ணார் முத்து. அதாவது காலையிலே ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம தர்ஷிகா ஜெஃப்ரிக்கு இது கொடுத்துருப்பாங்க, சிட்டப்ஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி முப்பது கொடுத்துருக்காங்க. நூற்றி முப்பது இல்லை, பண்ணிக்கிட்டே இருக்க சொல்லுவாங்க. அவர் நூற்றி முப்பது பண்ணும்போது நம்மளோட அன்ஷிதா கோபம் வந்துடும். கோபம் வந்துட்டு, ஏ போடா, இதுக்கு மேலே நீ பண்ணாத, உனக்கு என்ன பைத்தியமாடி, பைத்தியக்காரியாடி, நீ ஏன்டி இப்படி பண்ணுறேன்ட்டு போயிட்டாங்க. சரியா? அப்போ இந்த ஒரு பிரச்சனை நடக்குது. அதுக்கப்புறம் தர்ஷிகா அண்ட் ஜாக்லின்குள்ள பிரச்சனை வருது. அப்போ தர்ஷிகா சௌந்தர்யா கிட்ட, சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் கிட்ட ஒரு வார்த்தை கேட்பாங்க. அப்போ அவன் இத்தனை தடவை பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அன்ஷிதாவும் அதை பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துட்டு தானே இருக்கா. அன்ஷிதா அப்படி ஒரு பியூர் சோல் பாசக்காரி அப்படின்னா அவன் ஆரம்பிச்ச உடனே எனக்காக நீ பண்ண வேண்டதா, இந்த ஹார்ட் தானடி வேணும், எடுத்துட்டு போ அப்படின்ட்டு முடிச்சிருக்கலாம் இல்லையா. அவன் போடுற வரைக்கும் இவன் ஏன் பார்த்துக்கிட்டு இருந்தா, அவன் அப்போ அவளும் வந்து அவளுக்குள்ளே என்னென்ன கேரக்டர் இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா அப்படின்னு தர்ஷிகா ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. நம்ம சௌந்தர்யாக்கு சுய புத்தி சொந்த புத்தி எதுவுமே கிடையாது. யார் என்ன சொன்னாலும் மண்டே மண்டே ஆட்டிட்டு போவாங்க. அடுத்த ஒரு கண்டென்ட் கிடைச்சிச்சு. சரின்னு அன்ஷி கிட்ட போயிட்டு, அன்ஷிதா உனக்குலாம் கொஞ்சமாவது இது இருக்கா, உன்னால தாண்டி அவன் இவ்வளோ செஞ்சான், அவன் பண்ண ஆரம்பிச்ச உடனே நீ அவனை ஸ்டாப் பண்றதா இருந்தால் இந்த பேட்ச் தானே வேணும், இதுக்காக தானே அவனை இவ்வளோ காயப்படுத்துறீங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்க வேண்டியதானே. உனக்கு உண்மையாவே ஜெஃப்ரி மேலே பாசம் இருந்தா நீ அதை கொடுத்துட்டு போயிருக்கணும், அவன் இவ்வளோ நேரம் கஷ்டப்படுறது நீ தான் பார்த்த, உன்னால தான் ஜெஃப்ரி காயப்பட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அந்த இடத்துல நம்ம அன்ஷிதா பர்ஸ்ட் அவுட் ஆயிட்டாங்க. ஐயோ நம்ம இத்தனை நாள் போட்ட அன்பு டிராமா வேஸ்டா போயிரும் போல இருக்கே அப்படின்னு அதுல இருந்து பஸ்ட் அவுட் வேற லெவல்ல வெடிச்சு செதறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம சாச்சினா வந்து முட்டையை உடைச்சி, அதாவது ஃபர்ஸ்ட் இந்த முட்டையை உடைச்சி வாயில வைக்கிறது, மூஞ்சில வைக்கிறது, அதெல்லாம் பார்க்கவே முடியல நம்மளால. அது பவித்ரா பண்ண பண்ண நமக்கு ஒரு மாதிரியா இருக்குது, அது ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங் ஃபீல், that's fine. ஆனால் எப்படி இந்த டாஸ்க்லாம் பவித்ரா இந்த அளவுக்கு எடுத்துட்டு பண்ணாங்கன்னே தெரியல. ஏன்னா வாய்க்குள்ளேயே வச்சிருக்கணும், அதை மூஞ்சில தேய்க்கிறது, மஞ்சரி ரியல் டெவலாக இருக்காங்க. சத்தியமா அந்த இடத்துல என்ன யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்குது, இந்த அளவுக்கடா ஒருத்தரை போட்டு டார்ச்சர் பண்றீங்கன்ற அளவுக்கு மஞ்சரி பண்ணாங்க. ஸோ மஞ்சரி பண்ண அதே விஷயத்த நம்மளோட சாச்சனா பண்ண ஆரம்பிச்சாங்க. ஓகே, முட்டையை உடைச்சி வாயில ஊற்றுவோம், அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னா அதை செய்வோம். ஏன்னா நம்மளோட ஆனந்திக்கும் வந்து முட்டை பிடிக்காதுன்னுவாங்க. ஸோ முட்டையை வாயில ஊத்துனாங்க. அப்போ நம்ம ஆனந்தி என்ன பண்ணாங்கன்னா வாயில ஊற்றும் போது துப்பிட்டாங்க. அதை துப்புனதுமே நம்ம சாச்சனா கோவம் வந்துருச்சு. ஓ உனக்கு அவ்வளோ திமிரு இருக்கா, நான் வந்து நான் கொடுக்கறது நீ துப்புனல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீழே இருக்கிற முட்டையை எடுத்து மறுபடியும் அவங்க மேலே தேய்ச்சி விடுறாங்க. யார் மேலே அப்படின்னா ஆனந்தி மேலே தேய்ச்சி விடுறாங்க. ஸோ பக்கத்தில் தான் நம்மளோட அன்ஷிதாக்கும் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. நின்றுட்டு இருந்தாங்க, டேபிள் என்னமோ நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அன்ஷிதா, ஆஹா நான் ஒரு பாசக்காரியாச்சே, நான் இந்த இடத்துல பொங்காமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பஸ் அவுட். ஏன்டி அறிவிலையாடி அந்த கீழே கிடக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வந்து அவன் மேலே தேய்க்கிற, நீ சாப்பிட்றீ, நீ அதை நக்கி சாப்பிட்றீ, கீழே விழுந்த முட்டை அது எவ்வளோ அழுக்காக இருக்குது அதை சாப்பிட்றீ, எவ்வளோலாம் என்ன பண்ணீங்க, எனக்கு சொரணை இல்லைன்னு நினச்சிட்டு உப்பெல்லாம் கொடுத்தீங்களா, உங்களுக்கெல்லாம் சொரணை இருக்கா, இப்படி தான் பண்ணுவீங்களா, என்னால் முடியவே முடியாது, இந்த வீட்டுக்குள்ளே நான் இருக்கவே மாட்டேன், ஒரு அன்பின் சுயரூபமாக இருக்கிற அன்ஷிதா முன்னாடி இப்படியெல்லாம் பஞ்சாயத்துனால தான் எனக்கு அது பிடிக்காது, நான் போகிறேன், வீட்டுக்கு போகிறேன், என்னை விடுங்க, பிக் பாஸ் கதவை திறங்க, நான் வெளியே போகிறேன், பிக் பாஸ் கதவை திறங்க, நான் வெளியே போகிறேன் அப்படின்னு அவங்க கற்று கத்துன்னு கத்துறவும் பவித்ராலாம் வந்து தண்ணி எடுத்து கொடுக்கும்போது உனக்கு என்ன நான் போகிறேன். பவித்ரா வந்து கன்சல்ட் பண்ணுறாங்க, இது தாண்டி அவங்க டாஸ்க்கு, நான் கூட தாண்டி மூணு முட்டை சாப்பிட்டேன், நீ பேசாமல் ரெடி அப்படின்னா நீ சாப்பிட்றீ, எனக்கு அதெல்லாம் முடிக்க பிடிக்காது, கீழே விழுந்த முட்டையெல்லாம் எப்படி கொடுக்குறாங்க, ஏம்மா பவித்ரா சாப்பிடும்போது உனக்கு தெரியலையாம்மா, அதாவது தன் கண் முன்னாடி நடந்தால் நான் தட்டி கேட்பேன் அப்படின்ற கேட்டகரி இந்த ஜாக்லின் இவங்கெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்களே அந்த மாதிரி கேட்டகரி தான் அன்ஷிதாவும் அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அருண் வந்து போமா எல்லாரும் போங்கன்னு எந்திரிச்சு போனதுக்கப்புறம் அப்போ சொல்ல வேண்டியது தானே, எல்லாரும் இருக்கும்போது நான் வெளியே போகிறேன் வெளியே போகிறேனுங்க. அப்புறம் அமைதியாக உட்காந்துருந்தாங்க. அடுத்த பிரச்சனை என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்மளோட அன்ஷிதா வெளியே உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஆனந்தியும் உட்காந்து சாப்பிட வந்தாங்க. அப்போ நம்மளோட மஞ்சரி இருந்துட்டு நீங்கள் இங்கே உட்காந்து சாப்பிடக்கூடாது, உள்ளே போய் சாப்பிடுங்கன்னு பிளேட்டை பிடுங்கிட்டாங்க. அதுக்கு அன்ஷிதா கோவம் வந்துருச்சோம், எப்படி நீ பிளேட்டை பிடுங்கலாம், அறிவில்லையா உனக்கு, ஒருத்தங்க சாப்பிடும்போது இப்படி தான் பிளேட்டை பிடுங்குவியா, நீ என்ன பண்ணுற, கொடு பிளேட்டை கொடு அப்படின்னு சொல்லி மறுபடியும் பிளேட்டை பிடுங்கி ஆனந்தி கிட்ட கொடுத்துட்டாங்க அன்ஷிதா. அவள் சாப்பிடும்போது நீ பிடுங்குறல, அவள் இங்கே தான் உட்காந்து சாப்பிடுவா, நீ என்னடி பண்ணுவ அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு சண்டை ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இவ்வளோ புனிதாத்மாக்களாக இருக்கீங்க, உங்களால் இதெல்லாம் தாங்க முடியாது, டாஸ்க்காக டாஸ்க்காக பார்க்க முடியாதுன்னா எதுக்கு நீங்கள் உள்ளே வரீங்க, என்ன ஆனாலும் நான் ஃபேஸ் பண்ணுவேன் சார், எல்லாத்தையும் நான் உடச்சிட்டு வருவேன் சார், இந்த உலகம் என்னை பார்த்த மாதிரி கிடையாது, நான் வேறு அன்ஷிதான்னு காட்ட போகிறேன், என்னத்தை நீங்கள் காட்டுறீங்க, நீங்கள் ஒரு நடிப்பு தான் நடிச்சிட்டு இருக்கீங்க. எப்போ அன்ஷிதா ட்ரிகர் ஆகுறாங்க அப்படின்னா, சௌந்தர்யா போய் ஒரு வார்த்தை கேட்குறாங்க இல்லையா, உனக்காக தான் ஜெஃப்ரி நூற்றி முப்பது தடவை போட்டிருக்கான், அப்போ நீ பார்த்துக்கிட்டு இருக்க, அப்போ உண்மையாகவே உனக்கு ஜெஃப்ரி மேலே பாசம் இருந்ததுன்னா அவன் ஸ்டார்ட் பண்ண உடனே எனக்காக வேணாம் ஜெஃப்ரி நீ பண்ணாத, அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது வரும்போது கூட நீ சொல்லலை அப்படின்னு கேட்டதும் ஐயோ நம்ம அன்பு வேஷம் கலைஞ்சிருமோன்னு அன்ஷிதா ஒரு பக்கம் கதறாங்க. ஸோ இப்படி நடந்துருச்சு. ஆல்ரெடி நம்ம ஜெஃப்ரி வந்து நூற்றி முப்பது போட்டு ஒரு கால்வலி இருக்கு. அண்ட் நம்மளோட முத்து வந்துட்டு இவரை ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, ஜெஃப்ரி தான் வந்துட்டு அடுத்த தடவை கோவப்படலான்ட்டு, என்ன தம்பி காலையிலேருந்து ஜெஃப்ரியும் கலாய்ச்சிட்டே தான் சுத்துறாரு. அது ஜெஃப்ரியோட நேச்சர். இப்போ நம்ம ராஜாராணி டாஸ்க்ல எடுத்தோம் அப்படின்னா பொண்ணுங்களை மரண கலாய் கலாய்ச்சிருப்பாரு. அப்படியே லிட்ரலாக பொண்ணுங்கள்லாம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அது சாச்சனாவாகட்டும் பவித்ரா ஆகட்டும் எல்லாரும் அந்த அளவுக்கு அழுதாங்க. அந்த அளவுக்கு கலாய்க்கிற பையனை போய் ஏஞ்சல்னு கொடுத்து வாயை மூடிக்கிட்டு விடானா அவன் இருப்பானா? இருக்க மாட்டான். அவன் அவ்வளோ நேரம் கண்ட்ரோல் பண்ணி அமைதியாக இருக்கான். சத்யாவை முத்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சரி ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு சத்யா சாப்பாடு எடுத்துட்டு வெளியே போயிட்டார். பின்னாடியே ஜெஃப்ரியும் போனதும், நீங்கள் எதுக்கு சார் போறீங்க, உங்களுக்கு எதுக்கு சார், நீங்கள் ஏன் சார் போறீங்க, அவர் போனால் நீங்களும் பின்னாடியே போவீங்க. ரொம்ப டீசெண்டாக தான் பேசினார். இப்போ மற்றவங்கள மாதிரி முட்டையை உடச்சி ஊத்துறது, கீழே குப்பையை தூக்கி போடுறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நீ ஏன் சார் போற, நீ ஏன் போற, நீ நில்லு அப்படின்னு சொன்னதுக்குமே நம்ம ஜெஃப்ரி கோ வந்து ஒரு பேட்சை தூக்கி கழட்டி போட்டான், உனக்கு இதாண்டா வேணும் அப்படின்னு கழட்டி போட்டு போயிட்டார்.
அங்கே போனதுக்கப்புறம் அவர் கூட போய் நின்னார். ஆக்சுவலி இவனுங்களை கூட்டம் சேர டெவில்ஸ் என்ன வேணாலும் பண்ணலாம், ஏஞ்சல்ஸ் ஏன் நீங்கள் கூட்டமாக நின்று பேசுறீங்க, வா உள்ள வா, நீயே நீ உள்ள வா, நீயே அவங்க கூட நிற்கிற அப்படின்ற மாதிரி தான் முத்து கேட்டார். நீ வா அப்படின்னு சொல்லிட்டு மேலே கை வச்சார். ஏன் என் மேலே கை வைக்கிற, நீ ஏன் என் மேலே கை வைக்கிற அப்படின்னு ஜெஃப்ரிக்கு கோவம் வந்துருச்சு. நீ வந்து உட்காரு, இங்கே நீ நிற்கிற, நான் உட்கார மாட்டேன், நான் இங்கே தான் நிற்பேன் அப்படின்னு சொன்னதும் இவர் ஜஸ்ட் பிடிக்கிறாரு. டேய் வா, நீ உள்ள வாடான்னு தொடறது தான், நீ எப்படா என் மேலே கை வைக்கலாம்னு சொல்லிட்டு உடனே ட்ரெஸ் எல்லாம் கலட்டி போட்டு ஜெஃப்ரி உனக்கு என்ன அந்த பேட்ஜ், அதாவது உனக்கு ஒரு பேட்ஜ் தானே வேணும், இந்த பேட்ஜ் மட்டும் இல்லை இந்த ஏஞ்சல்ன்ற ட்ரெஸ்ஸு கூட எனக்கு வேண்டாம், இப்போ என்னடா என்ன பண்ணுவீங்க, இப்போ உண்மையான ஜெஃப்ரி வந்துட்டேன்டா வாடா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுற ரேஞ்சுக்கு அவர் ட்ரெஸ் எல்லாம் கலட்டிட்டு அவர் போய் அவரோட காஸ்டியூம் போடுறாரு. பின்னாடியே ஜாக்லின், அதாவது அவர் ஜெஃப்ரி ட்ரெஸ்ஸை கலட்டிட்டு உள்ளே போகும்போது சத்யா பின்னாடியே வராரு. டே ஜெஃப்ரி ஏன்டா அப்படி பண்றேன்னு உடனே நம்ம மதர் தெரேசாவுக்கு துடிக்குது, ஐயோ நம்ம தானே போய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், அதுக்குள்ளே சத்யா நான் போய் பெர்ஃபார்ம் பண்ணிடுவார் போல இருக்குன்ட்டு சத்யானா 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 விடுங்க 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 நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அன்னை தெரேசாவான ஜாக்லின் பின்னாடியே ஓடி, டேய் ஜெஃப்ரி ப்ளீஸ்டா, நான் கெஞ்சி கேட்குறேன்டா, ப்ளீஸ்டா நான் சொல்கிறத கேளுடா, நீ எதுவும் போகாதடா, அவனுங்க வேணும்னு தாண்டா பண்ணுறானுங்க அப்படின்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க இப்படியெல்லாம் இமோஷனலாக ட்ரிகர் பண்ணும்போது அவரும் அழுகிறாரு. லைக் எனக்கு கால் ரொம்ப வலிக்குது, நான் எங்கள் அம்மாட்ட கூட சொன்னதில்லை, எஸ் டெஃபினட்டாக ஃபிசிக்கலாக அவருக்கு ஹர்ட் ஆயிருக்கு அப்படின்றது நல்லாவே புரியுது. ஸோ என்னால் முடிய மாட்டேங்குது, என்னால் உட்கார கூட முடியல, அதனால தான் நான் நின்றுட்டு இருந்தேன். முத்து வந்துட்டு என்னை உட்காரு அப்படின்னு சொல்லும்போது என்னால் முடியல, இப்போ நான் ஏஞ்சல் கிடையாது இல்லையா, ஸோ இதுக்கு மேலே அவனுங்க என்ன பண்ணுவானுங்க, அதாவது இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் கேம். ஒருத்தர் பர்ஸ்ட் அவுட் ஆகும்போது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த இமோஷன்ஸ் கேரி ஆகுது. முதல்ல அன்ஷிதா, அதாவது சௌந்தர்யா ஆரம்பிச்சு விட்டு தன்னோட அன்புன்ற ஒரு ஆயுதத்தை எடுக்க ஆரம்பிச்சாங்க Anshitha. So Anshitha burst out ஆகி கத்தி என்னால் முடியாது அப்படின்னு அவங்க ஆரம்பிச்சது. அதை பார்த்து நம்ம ஜெஃப்ரிக்கும் மறந்துட்டு என்ன இவனுங்க ஓவரா பண்ணிட்டு இருக்கானுங்க, நம்ம ஏஞ்சல்னா நான் எல்லாத்தையும் பண்ணி ஆகணுமா? ஏன்னா ஏ நம்மளோட ஜெஃப்ரிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் ஏஞ்சல் நான் சொன்னேனா, நான் ஏஞ்சலே கிடையாது, எனக்கு எல்லாமே என்கிட்ட இருக்க ஈவில் கேரக்டர்ஸ் நிறைய இருக்கு, நீங்க எல்லாரும் தாண்டா என்ன ஓட்டு போட்டு ஏஞ்சல் ஆக்குனீங்க, ஏஞ்சல் ஆக்கிட்டு எனக்கு இல்லாத ஒரு கேரக்டர் செய்ய செய்யணும் நான் எப்படா செய்ய முடியும்? அதாவது எல்லாருமே இங்க நாங்க ட்ரூவா இருக்கோம்னு காட்டிக்க ட்ரை பண்றீங்க. அதாவது எனக்கு வந்து நான் ஏஞ்சல்லாம் கிடையாது, நான் கெட்டவன் தான், என்ன நல்லவன் நடிக்க சொன்னா எனக்கு நடிக்க தெரியாது அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி இங்க தன்னை காமிச்சிட்டு இருக்காரு. இந்த வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேரும், அதாவது நமக்கு ஏஞ்சல்ன்ற இந்த டாஸ்க்கு கொடுக்கும் போதே ரஞ்சித் சார் ஒரு பாயிண்ட் சொன்னார், நான் என்ன ஏஞ்சலாக இருந்தாலும் எனக்கு கோபம் வர இடத்துல நான் கோவப்படுவேன்ப்பா, ஏன்னா என்னோட தன்மையிலேருந்து நான் மாறாமல் இருக்கிறது தான் ரஞ்சித். ஸோ ரஞ்சித்துக்கு எப்போ கோபம் வருமோ அப்போ அவன் கோவப்படதான் செய்வான் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொன்னார். அதைத்தான் இவனுங்க எல்லாரும் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அன்ஷிதா என்ன அப்படின்னா, என் கண் முன்னாடி நான் ஏஞ்சலாக இருக்கேன், நான் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும் என் கண் முன்னாடி ஒரு தப்பு நடக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்ச என் ஜெஃப்ரிக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நான் போய் நிற்பேன், நான் அன்பானவ, என் தன்மையிலேருந்து நான் மாறலை, இந்த கேமுக்காக நான் மாறலைன்னு காட்டுறாங்க அன்ஷிதா. அதே மாதிரி ஜெஃப்ரியும் எனக்கு வந்து நான் ஏஞ்சலாக இருக்கிறேன், எனக்கு வந்து கோபம் வந்து நான் என் கோபத்தை காட்டுவேன், நான் ஏஞ்சல் கிடையாது, நான் ஈவில் தான் அப்படின்னு நான் என் தன்மையிலேருந்து மாறல, ஜெஃப்ரி ஜெஃப்ரியா தான் இருக்கான், அன்ஷிதா அன்ஷிதா தான் இருக்காங்க அப்படின்னு காட்டிக்க ட்ரை பண்றாங்களே தவிர, இந்த டாஸ்க்கை நீங்க என்ன எடுத்துட்டு போறீங்க?
பட் இதுதான் பிக் பாஸுக்கு தேவை. அவன் அவனும் உடஞ்சி அங்கங்கேயும் கத்தி கதறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ முத்து இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே இல்லை. நீ கத்துனா கத்து, உன்னோட ரெண்டு பேட்ஜி சத்யா கூட நீ போறேன்னு சொன்ன, அதுக்கு நான் ஏன்டா போறேன்னு கேட்டதுக்கு பல்லு கடிச்சிக்கிட்டே பதில் சொன்னார். அதுக்கு ஒரு பேட்ஜி, இப்போ வெளியே வந்து கோபப்பட்டு கை வைக்காத மேலன்னு சொல்லிட்டு ஒரு பேட்ஜ், ரெண்டு பேட்சை கழட்டி கொடுத்துட்டு போயிட்டான். போ தம்பி அப்படின்னு விட்டுட்டாரு. அவருக்கு தெரியும். ஆக்சுவலி இப்போ நம்ம அன்ஷிதா வெளியே உட்காந்து கதறிட்டு இருந்தாங்க. ஒரு பத்து பேர் போய் பேசும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நான் வெளியே போகணும், நான் வெளியே போகணும், கதவை திறங்க, வெளியே போகணும் அப்படின்னு கதறினாங்க. ஆனால் யாருமே கண்டுக்காம இருக்கும்போது அமைதியாயிட்டாங்க. அதே தான் ஜெஃப்ரிக்கும். ஜெஃப்ரி கோவமா இருக்காரு, எஸ் பர்ஸ்ட் அவுட் ஆயிட்டாரு, ஹியூமன் நேச்சர் தான், யாருக்கா இருந்தாலும் ஒரு இரிட்டேட்டிங் வரும். ஆனால் நீங்க யாருமே கண்டுக்காம விட்டாலே கொஞ்ச நேரத்தில் அந்த பையனே கன்சோல் ஆகி வந்துருவான். ஆனால் ஜாக்லினும் சௌந்தர்யாவும் போய் வராத அழுகைய வாவான்னு வர வச்சு அவனை அழுக வச்சு அவனை டாஸ்க் பண்ணிட்டா கெஞ்சி கேட்குறேன்டா, இந்த ஒரு பியூர் சொல் தயவு செஞ்சு எல்லாரும் நம்பிருங்க, நம்மளோட ஜாக்லின் ஒரு மதர் தெரேசா தான் அப்படின்னு. ஸோ முத்து இந்த கேம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நீட்டாக விளையாடுறாரு. இப்போ நம்ம மஞ்சரி எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பயங்கரமான பர்சனல் ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க. ஏன்னா பவித்ரா மேலே அவங்களுக்கு ஒரு சரியான கோபம் இருக்குது. தன்னோட பொம்மைக்கு ஸ்லாட் கொடுக்கல, இடம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஓவர் ஆக்டிங் விட்டாலேயே அந்த ஒரு ரிவெஞ்ச் ஜாஸ்தியாக, அந்த ஒரு கோபம் ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி தான் முட்டையை சாப்பிடு, உனக்கு முட்டை பிடிக்காதுல்ல, முட்டையை சாப்பிடு, முட்டையை தலையில போடு, மூஞ்சில போடு, வாய்க்குள்ளேயே வச்சிரு. அதெல்லாம் எப்படி ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் அப்படின்னு நமக்கு தெரியும், பார்க்குற நமக்கே அந்த மாதிரி இருக்குது. ஸோ அவங்கள அந்த அளவுக்கு உடைச்சி நீ வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிற, நீ எவ்வளோ ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு ஒன்றுமே பண்ணாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கியான்ற மாதிரி பவித்ராவை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ மிளகான்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் முத்து ரொம்ப டீசெண்டாக தான் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. அவரோட டாஸ்க்கும் அவர் பண்றாரு. ஸோ எந்த இடத்துலையும் தன்னோட டெவில் அப்படின்றத வந்து ஓவர் டூவும் பண்ணாம அதே நேரத்துக்கு பெர்ஃபார்ம் பண்ணாம இவங்கள மாதிரி ஓவர் ஆக்டிங் நான் ரொம்ப ஸ்வீட்டான பையன் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாம அழகா டாஸ்க்கை கேரி பண்ணிட்டு போறார். ஆனால் நாளைக்கு இதை விட சம்பவம் இருக்கும். ஏன்னா ரோல் ஸ்வாப் நடக்கப்படும். ஏஞ்சல்ஸ் எல்லாம் டெவில்ஸ் ஆகும், டெவில்ஸ் எல்லாம் ஏஞ்சல்ஸ் ஆகும் மாறுவாங்க. எல்லாரோட கண்ணும் முத்து மஞ்சரி மேலே தான் இருக்கும். ஸோ முத்துக்கு எது பிடிக்காது, மஞ்சரியை வச்சு பேசுறது பிடிக்காது. ஸோ அதை டார்கெட் பண்ணுவானுங்க, நீ மண்டையை கழுகுற அப்படின்ற மாதிரி முத்துவை வச்சு செய்ய போறானுங்க. அவரை உடைக்க முடியுதோ இல்லையோ, அவர் மேலே தன்னோட கருத்துக்கள் எல்லாத்தையும் மக்கள்கிட்ட பதிவு பண்ணணும் அப்படின்னு நிறைய ட்ரை பண்ணுவாங்க. ரோல் ஸ்வாப் இருக்கும். இன்னைக்கு யார் யாரெல்லாம் அழுதாங்களோ நாளைக்கு அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கே என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.